அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப சாரி, வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் இருந்ததால் என்னால் வீடியோ போட முடியல. ஒரு 15 டேஸ் 20 டேஸ் கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். டேஸ் கூட நான் சரியாக பார்க்கல, இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் சொன்னேன். எவ்வளோ டேஸ் ஆச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ வந்து நான் குரானில் நம்ம கண்டினியூ பண்ணிகிட்ருக்கிற அந்த சூறாக்களோட பலன் போடலை. சில சிஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, பர்சனலாக நான் கொடுத்துருந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர்லேயும் சரி கால் பண்ணி ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. அதற்கான விளக்கம் தான் வந்து நம்ம இதில் சொல்ல போகிறோம். தலைக்கு YouTube பார்த்து நிறைய ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறது, தலைக்கு YouTube பார்த்து நிறைய ஹேர் மாஸ்க் போடுறது, இதெல்லாம் அலௌடா? இதுதான் வந்து பார்க்கறதுக்காக போகிறோம் இன்றைக்கி இன்ஷால்லா. அதை பற்றின விளக்கம் ஃபுல்லாக நான் தரேன். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதற்காக ஃபஸ்ட்டு ஹேர் பேக் பார்க்கலாம். அதற்கப்புறம் ஹேர் ஆயில் பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹேர் பேக் வந்து நம்ம நார்மலாக வந்து வீட்டில் போய் இருக்கிறது, ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து வீட்டில் இல்லாத பொருளை கூட சஜஸ்ட் பண்ணுறாங்க. எப்படின்னா, வீட்டில் வந்து வெந்தயம், கருவேப்பிலை, இந்த மாதிரி செம்பருத்தி செடியெல்லாம் வீட்டிலே நாங்கள் வளர்க்குறோம்ப்பா, எதுவும் நாங்கள் காசு கொடுத்து வெளியே வாங்குறதில்ல அப்படின்னா நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் வந்து போடலாம். ஏன்னா வீட்டில் அதை கன்சியூம் பண்ணுறது, நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் தாராளமாக நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இல்லை வெளியேருந்து ஒரு சில பேர் வந்து இந்த ஆலிவ் விதை வாங்குறது, அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இல்லைனாலும் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். டெய்லி பீப்புள்ஸ், டெய்லி ஒர்க் பண்ணுற பீப்புள்ஸுக்குலாம் வந்து அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். அந்த மாதிரி இருக்கிற திங்ஸ்லாம் வந்து வீட்டில் வாங்கி கொடுக்க சொல்லிட்டு அடம் பிடிக்காதீங்க. என்ன சொல்கிறது, உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே செலவு பண்ணுற மாதிரி பாருங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆல்ரெடி நிறையா கஷ்டப்பட்டு தான் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காரு. இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை உங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய பட்ஜெட்டுக்கு அதெல்லாம் வாங்க முடியாதுப்பா, என்னோடய பட்ஜெட்டுக்கு அதெல்லாம் சரி வராதுப்பா, உங்களுக்கே தெரியுதுல்ல நம்மளோட பட்ஜெட்டுக்கு முடியாதுன்னு சொல்லி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சபர் பண்ணுங்கள், ஓகேவா? அதை விட்டுட்டு நல்ல ஃபுட்ஸு சாப்பிடுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய நம்ம ஒதுக்கி வைக்கிறது அதெல்லாம் சாப்பிடுங்க, அதுவே போதுமானது இன்ஷா அல்லாஹ். நிறைய ஆயில் ஃபுட்டு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றத விட்டு வெஜிடபிள்ஸு, கீரை வகைகள், பாயில்டு எக்கு, இந்த மாதிரி பாயில், வெறும் தண்ணியில் பாயில் பண்ண ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஃபுட்டில் தான் வந்து மோஸ்ட்லி நமக்கு வர்ற ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகும். ஃபுட்டுலேயே வந்து சால்வ் பண்ணுறதுக்காக பாருங்கள். இது வந்து ஹேர் பேக்குக்காக சொல்லிட்டேன். எக்ஸ்பென்சிவான பொருள் உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல வெளியே அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள பேரண்ட்ஸையோ இல்லை ஸ்பௌஸையோ நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வெளியேருந்து வாங்கி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, சரியா? நல்லா போதுமான நீங்கள் அது வந்து சரி எனக்கு ஆசை இருக்குப்பா, நான் அந்த ஆசையும் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்னா அல்லாஹ் அதற்கும் பகரமாக உங்களுக்கு வந்து கூலி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம்னா ஹேர் ஆயிலில் வந்து நிறைய வந்து பொருள்கள் போடுறாங்க. இந்த நிறைய நான் பார்த்தேன், பாதாம், இந்த கீரை, அந்த கீரை, மருதாணி இலை, கருவேப்பிலை இலை, ஆலோவேரா, இன்னும் ஒரு சில பொருள்கள், நிறைய பொருட்கள் போடுறாங்க.
அதெல்லாம் வந்து ஹலால் தான். ஹலாலான பொருட்கள்லாம் நம்ம போட்டால் நம்ம தாராளமாக வாங்கியும் நம்ம யூஸ் பண்ணலாம், வீட்லேயும் நம்ம காய்ச்சலாம். இப்போது ஒரு சில பேர் வந்து கேட்டது முயல் ரத்தம் போடுறாங்களே அது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பர்சனல் கொஷின்ஸ்லாம் நிறைய வந்துச்சு. முயல் வந்து சாப்பிட்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா புல் மேய்றது, பல் வந்து பட்டை பல்லாக இருக்கிறது, வெளியே வந்து வேட்டையாடி சாப்பிட்ற பல் மாதிரி கூர்மையான பல்லுக்கள் இல்லாமல் பட்டை பல் இருக்கிறது, புல் மேய்றது, மற்ற மிருகங்களை அடித்து சாப்பிட்றாம சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நம்ம தாராளமாக வந்து சாப்பிட்லாம். தாராளமாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இந்த சாப்பிட்றதுக்கான விளக்கம். முயல் வந்து சாப்பிட்றதுக்கான விளக்கம் நான் கொடுத்துட்டேன். ரத்தம் அப்படின்னு பார்க்கும்போது குரானில் சூரா மாய்தெல்லாம் அல்லாஹ் விளக்கம் கொடுத்துருக்கான். என்ன சொல்கிறான்னா அல்லாஹ் தலா சூரா மாய்தலா சொல்லப்பட்டிருக்கு, தானாக இறந்தவை ரத்தம், அதோட அல்லாஹ் அல்லாத வேற ஒரு பேரில் அறுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 லிஸ்ட்டு கொடுத்துட்டு அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கிறத வந்து கன்சியூம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சூரா மாய்தால இங்கே கன்சியூம் அப்படின்றது நான் ஃபாலோ பண்ணுற ஹஜ்ரத்மார்கள், இன்னும் சில பேர்கள் என் ஏரியா கிட்டே இருக்கிறவங்க, தீனை ஃபாலோ பண்ணுறவங்க, அவங்கக்கிட்ட கேட்கும்போது இந்த இடத்துல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக எழுதியிருக்குமா, வேறு கன்சியூம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தலையில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சில பேர் வந்து காலையில் 6 ஹவர்ஸ் இந்த நைட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்துச்சி குளிக்கிறாங்க. நிறைய மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது தலையில் தடவும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தடவுங்க. இந்த மாதிரி முகத்தில் வழியாமல், மூஞ்சியில், கண்ணில், வாயில் எதுவும் படாமல் அந்த மாதிரி இருக்காமல் பார்த்து தடவுங்க. அது வந்து என்ன பண்ணுறாங்க அந்த ப்ராசஸ்லாம் வந்து போய் கொஞ்சம் விசாரித்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஃபாலோ பண்ணுறவங்க இது சொன்னாங்க, ஓகே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரோ ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் ஏரியாவில் ஹஜரத்மார்கள் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வந்து கேட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தது, நான் வந்து கேட்டது இந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதற்காக வந்து இந்த விளக்கத்தை நான் இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன். இன்ஷா அல்லாஹ் யூஸ் பண்ணுங்கள், இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். கண்ணுக்கு கீழே தலையில் மட்டும் அப்ளை பண்ணிட்டு கண்ணுக்கு கீழே வழியாமல், உதட்டில் எங்கேயும் தெரியாமல் படாமல், என்ன ரத்தம் ஹராம் சொல்லி தெளிவாக வந்து சொல்லப்பட்டுடுச்சு. அதனால் கண்ணில் வாயில் எதுவும் படாமல் கேர்ஃபுல்லாக இருங்க, பாருங்கள். ஹலாலான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். முடி வளர்கிறதுக்காகவும் வேறுக்காகவும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது இன்சைடு இல்லாமல் அவுட் சைடு மட்டும் கன்சியூம் பண்ணுறீங்க, ஒரு மருந்தாக எடுத்துக்கிறீங்க. மருந்து மீன்ஸ் தலைக்கு முடி வளர்கிறதுக்காக என்ன தேய்க்கிறேன், அது ஒரு மருந்து மெத்தடில் மருந்து மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களோட நியத்து கரெக்ட் அப்படின்னா இது வந்து ஹலாலாகத்தான் ஆக்கப்படுது. இன்ஷால்லா பாருங்கள், எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. இன்னும் 2 நாளில் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வீடியோவில் சொன்ன மாதிரி கெஸ்ட்லாம் போயிட்டாங்க. இன்ஷால்லா 2 நாளில் வந்து நார்மலாக எப்படியும் வீடியோ போடுற மாதிரி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் இன்ஷால்லா. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் ரிப்ளை பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இன்னும் இன்ஷால்லா பாருங்கள்.
இந்த ஸ்க்ரீன் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். காவம் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.